வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். தமிழ்நாடு அரசின் கல்வித்துறைக்கு நிதியை ஒதுக்காத ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து திராவிடர் கழக இளைஞர் அணி, திராவிடர் மாணவர் கழகம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தஞ்சையில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் பனகல் கட்டிடம் எதிரே ஆர்எஸ்எஸ்ஸின் புதிய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காததால் தமிழ்நாடு அரசின் கல்வித்துறைக்கு ஒன்றிய பாஜக அரசு நிதி வழங்காமல் புறக்கணித்து வருகிறது. இத்தகைய மத்திய அரசின் போக்கை கண்டித்து திராவிடர் கழக இளைஞர் அணி மற்றும் திராவிடர் மாணவர் கழகம் சார்பில் தஞ்சை பனகல் கட்டிடம் அருகே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை திராவிடர் கழகத்தினர் நிகழ்த்தினர். கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் மானமிகு ரே சுப்பிரமணியன் முன்னிலை வகித்தார். மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் இரா வெற்றிக்குமார், மாநில ஒருங்கிணைப்பாளர் இரா ஜெயக்குமார், காப்பாளர் மு ஐயனார், மாவட்ட செயலாளர் அ அருணகிரி, மாநில ஒருங்கிணைப்பாளர் இரா குணசேகரன், மாவட்ட தலைவர் சி அமர்சிங், மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், நகர பொறுப்பாளர்கள் திரளாக கலந்து கொண்டு தங்கள் கண்டனங்களை பதிவு செய்தனர். இறுதியாக திராவிடர் மாணவர் கழக மாவட்ட செயலாளர் இரா மகேந்திரன் நன்றி கூறி ஆர்ப்பாட்டத்தை நிறைவு செய்தார்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பிஜேபி அரசை கண்டிக்கிறோம்.
பிஜேபி அரசை கண்டிக்கிறோம்.
தேசிய கல்வி கொள்கை என்னும்
தேசிய கல்வி கொள்கை என்னும்
தேசிய கல்வி கொள்கை என்னும்
தேசிய கல்வி கொள்கை என்னும்
காவி கொள்கையை திணிக்காதே.
காவி கொள்கையை திணிக்காதே.
தேசிய கல்வி கொள்கை என்னும்
தேசிய கல்வி கொள்கை என்னும்
காவி கொள்கையை திணிக்காதே.
காவி கொள்கையை திணிக்காதே.
பணத்தொகையா பணையத் தொகையா பணையத் தொகையா பணையத் தொகையா
பணைய தொகையா பணைய தொகையா
தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய
தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய
தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய
தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய
நிதியை நிதியை
நிதியை நிதியை
கல்வி நிதி பணையத் தொகையா
கல்வி நிதி பணைய தொகையா
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழ்நாட்டின் மாணவர் உரிமை
தமிழ்நாட்டின் மாணவர் உரிமை
பறி போக விடமாட்டோம்.
பறி போக விடமாட்டோம்.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
மாநில உரிமையை பறிக்காதே.
மாநில உரிமையை பறிக்காதே.
ஆர்எஸ்எஸ்ஸின் உருவ உருவமாக தமிழ்நாட்டில் உலாவிக் கொண்டிருக்கும் ஒரு தனியார் கல்லூரியில் பேச பேசுகின்ற சூழலில் ஒரு ஆளுநர் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு தகுதி இல்லை, தேசிய அளவிற்கு படிக்கின்ற மாணவர்களுக்கு மட்டும்தான் தகுதியும் திறமையும் இருக்கின்ற சூழல் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையான கருத்தை தெரிவித்துள்ளார். ஆனால் தமிழ்நாட்டில் படிக்கின்ற மாணவர் தான் இன்றைய தினம் இஸ்ரோவில் மிகப்பெரிய அளவுக்கு மயில்சாமி அண்ணாதுரையாக இருந்தாலும் அதே போல தலை சிறந்த விஞ்ஞானிகள் எல்லா பேரும் தமிழ்நாட்டில் படித்தவங்க தான். இதன் மூலமாகவே அவருக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும் யாருக்கு தகுதி இருக்கு, யாருக்கு தகுதி இல்லைன்ட்டு. இதை வந்து மிகப்பெரிய அளவுக்கு எல்லா அமைச்சர்களும் எங்களோட வணக்கத்திற்குரிய ஆசிரியர் ஐயா கண்டனத்தை இந்த இன்றைய தினம் தெரிவிச்சுக்காங்க. குறிப்பாக இந்த புதிய கல்விக் கொள்கையில் ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தை நவ மிகப்பெரிய அளவுக்கு அதெல்லாம் வந்து இந்த புதிய கல்விக் கொள்கை சொல்கிறது. அதுலேயும் பன்னெண்டாவதுல மட்டும்தான் பொதுத் தேர்வு இருக்கும். ஆனால் மூணாவதுல, ஐந்தாவதுல, எட்டாவதுல தொடர்ச்சியாக எல்லாம் பொதுத் தேர்வு எழுதணும். குறிப்பாக நீங்கள்லாம் ப படிக்கணும்னா குலக்கல்வி திட்டத்தில் மூலமாக படிக்கணும்னு சொல்லி அது அதுக்காக சொல்லியிருந்த ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். குறிப்பாக இந்த நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தோட நோக்கமே வந்து இந்த நிதியை ஒதுக்காத ஒரு சூழலில் குறிப்பாக இந்த நிதி வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி நிதி ஒதுக்கணும் முழுமையாக. அதில் வந்து ஒரு ஐநூற்றி இருபத்தாறு கோடி ஜூன் மாதத்திலே ஒதுக்கி இருக்கணும். இளைஞரணியும் மாணவர்களையும் செய்ய சொன்ன சொல்லி சொல்லியிருந்தாங்க. உடனடியாக இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றிகர ஆர்ப்பாட்டமாக தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று நடைபெற்று இருக்கிறது. வணக்கத்திற்குரிய ஐயா ஆசிரியர் ஐயா சொல்கின்ற பணியை திராவிடர் கழக இளைஞரணியும் மாணவரணியும் சிறப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்து முடிப்போம். இன்னும் எத்தனை போராட்டமாக இருந்தாலும் எத்தனை ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் அது வெற்றி பெற செய்யாமல் நாங்கள் ஓய மாட்டோம். குறிப்பாக இந்த குலக்கல்வி தேர்வை தேர்வை வந்து மிகப்பெரிய ராஜாஜி கொண்டு வந்தப்ப நம்மளோட உலகத்தலைவர் தந்தை பெரியார் ஐயா அவர்கள் தான் தீப்பந்தத்தையும் பெட்ரோலையும் கையில் வச்சுக்கோங்க, அக்ரஹாரத்தெல்லாம் பூந்து நம்ம அக்ரஹாரத்தை கொளுத்துன்னு சொன்னார்.
திராவிட நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அரசு ஒருபோதும் ஏற்காது என்று உறுதியான நிலை நிலைப்பாட்டை எடுத்த நிலையில், இதற்கான மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய கல்வி தொகையை, அதாவது இந்த மாநிலத்துக்கு வழங்கக்கூடிய கல்வித் தொகையை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக ஒன்றிய அரசு என்ன சொல்கிறது, மோடி என்ன சொல்றாரு, அவர் போடுற ட்ரெஸ்ஸு பத்து லட்ச ரூபா, ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் குலக்கல்வி திட்டம், அதாவது என்னன்னா ஒரு நாள் போய் பெரிய ஒரு ஷோரூமில் செருப்பு தைக்கிறதை இவர் போய் எடுக்கிறார். அதாவது இப்போ இங்கே இருக்க பதினாலு வயதுக்கு கீழே உள்ள குழந்தைகள் வந்து தொழிலாளர், அதாவது தொழிலாளர் இதிலே இருக்கக்கூடாதுங்கிற சட்டம் இருக்குது. ஆனால் இந்த புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுதுன்னா, அதாவது அவர் பெற்றோரோட போய் அந்த குலக்கல்வியை செஞ்சால், அந்த வேலையை செஞ்சால் இதை சட்டம் ஏற்கணும் அப்படிங்கிற நிலைப்பாடு தான் இந்த புதிய கல்விக் கொள்கை.
என்ன செய்தாலும் தமிழகத்தை எந்த அளவுக்கு வஞ்சித்தாலும் விடமாட்டோம் விடமாட்டோம் என்பதை எச்சரிக்கையாகத்தான் இந்த கொட்டு மழையிலும் இங்கே இளைஞரணி மாணவர் சார்பில் அடைந்து கொண்டிருக்கிற நிகழ்வாகும். இது எப்படி வைராக்கியமாக தந்தை பெரியார் அவர்கள் தொடங்கிய இந்த இயக்கம் நூறு ஆண்டு காலமாக தமிழகத்திலே எத்தனை வெற்றிகள் பெற்றிருக்கிறோமோ அத்தனையும் போராடி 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 வெற்றி பெற்றதுதான் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியினுடைய சிறப்பு என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஒருபோதும் இந்த மிரட்டலுக்கு நாங்கள் அஞ்சமாட்டோம், வெற்றி பெற்றே தீர்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அறிவு வளர்ச்சிக்கும் கல்வி என்பது சமூக மாற்றத்திற்கும் பயன்படக்கூடியதாக அமைய வேண்டும். அதற்காக அமெரிக்காவிலே தன்னுடைய சுற்றுப்பயணத்தை அவர் மேற்கொண்டு பல்வேறு நிறுவனங்களை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வருவதற்கான திட்டங்களை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் தன்னுடைய பதிவில் ஒரு செய்தியை அவர் வெளியிட்டிருப்பது, நான் அமெரிக்காவில் ஓட்டுநரே இல்லாத வாகனத்திலே பயணம் செய்தேன். அப்படி நான் பயணம் செய்கிற போது எனக்கு எந்த உணர்வு தூண்டியது, உருவாகியது என்றால், தந்தை பெரியார் காண விரும்பிய கனவுகள். இன்னும் சொல்ல போனால், பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலேயே இனிவரும் உலகம் என பெரியார் பேசிய பேச்சு என்பது இன்றைக்கு நடைமுறைக்கு வந்திருப்பதை நான் மகிழ்ச்சியோடு பார்க்கிறேன் என ஒரு முதலமைச்சர் அறிவிக்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம்.
ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.